அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை திரு ராஜேஷ்குமார் அவர்கள் எழுதிய சலார்ஜங் மியூசியத்தில் சந்தித்தவள். சலார்ஜங் மன்னன் காலத்து சிம்மாசனங்கள், உடைவாள்கள், ராஜ உடைகள் வைக்கப்பட்டிருந்த அறையை விட்டு அவள் வெளியே வந்தபோது நானும் கூடவே வந்தேன். அவள் மேல் பரவியிருந்த சைனா பிளவர் சென்டின் மெலிதான மணம் என்னையும் தொற்றிக்கொள்ள அவள் இடுப்பின் அசைவில் கண்களை பதித்து பின்தொடர்ந்தேன். மெலிதான நீல வண்ண சேலையில் அதே வண்ண பிளவுஸில் நெற்றியில் சின்னதாய் குங்கும பொட்டிட்டு ஒரு தாமரை மலர் போல் நடந்து கொண்டிருந்தாள். அவள் எனக்கு முன்புறமாய் நகர்ந்தாள். இப்போது அவளுடைய பின்புற செழுமை மகோன்னதமாக ஆட்சி புரிய ஆரம்பித்தது. கட் ஜாக்கெட்டில் மொசைக்காய் மின்னிய அந்த கால் பங்கு முதுகு பரப்பும் முப்பத்தி ஆறை விட்டு அவசரமாக இறங்கின இருபத்தாறு படியும் முப்பத்தி ஆறாக உருவாகி சட்டென்று வழிந்த அழகும் என் மனதின் ஒரு டெலிபிரிண்டர் மிஷினை உட்கார வைத்தது. அப்போதுதான் தலை நிறைய ரோஸ் வண்ண முண்டாசு கட்டிய ஆந்திர விவசாயி ஒருத்தன் விட்டத்தை பார்த்தபடியே காட்டுத்தனமாய் என் மீது மோதினான். எனக்கு வந்ததே கோபம். ஏன்யா பார்த்து வரக்கூடாது, தலை நிறைய முண்டாசு இருக்கே தவிர மூளை இல்லையே. நான் தமிழில் கத்தி பேச அவன் ஏமண்டி செப்புதாரு என்று வினயவாய் கேட்க போய்க் கொண்டிருந்த அவள் திரும்பி நின்று பக்கென்று சிரித்தாள். நான் அவளை ஏறிட்டேன். அவள் கேட்டாள், நீங்க சென்னையா? ஆமாம். அட, இவள் நல்ல தமிழ் பேசுகிறாளே. முண்டாசை விட்டுவிட்டு அவளை நெருங்கினேன். அவள் மறுபடியும் சிரித்தாள். அந்த முண்டாசுக்காரனை பார்த்து மூளை இருக்கான்னு கேட்டீங்களே, பாஷை தெரியாததால் உங்களை அவன் சும்மா விட்டான். பாஷை புரிஞ்சிருந்தா அவன் உங்களை மிளகாய் தூவலாக்கி இருப்பான். சொல்லிவிட்டு அவள் மீண்டும் சிரித்த போது நிதானமாய் தொடுத்த முல்லைச்சரமாய் பற்கள் பளிச்சிட நான் அதில் வசமாய் சரிந்தேன். தமிழ் நல்லா பேசுறீங்களே, நீங்களும் சென்னையா? நான் கேட்டேன். அவள் மெல்லிய குரலில் சொன்னாள், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரை சென்னைதான், இப்போ செகந்திராபாத்தில் நிரந்தர வாசம். ஒரு ஹோட்டலில் ரிசப்ஷனிஸ்டா இருக்கேன். வீடு செகந்திராபாத்தில் இந்திரா நகரில். கூட வயசான அம்மா, காலேஜில் படிக்கிற தம்பி, அவ்வளவுதான். வேலை கொஞ்சமும் பிடிக்கல, ஆனால் குடும்பத்துக்காக செய்ய வேண்டியிருக்கு. அவளோடு மெதுவாக நடந்தேன். அவளுடன் பேசிய பொழுது பல விவரங்களை அவள் தெரிவித்தாள். ஏன் இதையெல்லாம் தெரிவிக்கிறாள் என்று விசித்திரப்பட்டேன். கலகலப்பான சுபாவம், ஆனால் அதனுடனே ஒரு சோக நிழல். அவளுடைய பெயர் சாந்தி. அவளுக்கு மணமாகவில்லை, வரன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவள் அழகிய குரல் சரளமாக இருந்தாலும் ஒரு வறட்சி. அழகாக இருந்தால் மட்டும் கல்யாணமாகிறதா?
வேலை பார்க்கிற பெண்தான் வேண்டும் என்கிறார்கள். ஏதாவது ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவோமா? அவள் கேட்க வித் பிளஷர் என்றேன். மியூசியத்தின் உட்புற வராண்டாவில் இருந்த தட்டி அடைத்த கேன்டீனில் நுழைந்தோம். காலியாக கிடந்த நாற்காலிகளில் எதிரும் புதிருமாய் உட்கார்ந்தோம். மேஜையின் மேல் வலது கையை ஊன்றி கன்னத்திற்கு முட்டு கொடுத்து கொஞ்சம் சரிந்த மாதிரி அவள் உட்கார்ந்திருந்த போது அவள் எனக்கு தேவதையாய் காட்சியளித்தாள். கோக் வந்தது. உறிஞ்சிவிட்டு எழுந்தோம். வெயிட்டர் கொண்டு வந்து வைத்த பில்லை எடுக்க நான் கைகளை நீட்டிய அதே நேரம் அவளும் கையை நீட்ட ரோஜா செண்டு ஒன்று கையில் தட்டுப்பட்ட மாதிரி மென்மை. கையை எடுங்க மிஸ்டர் சென்னை, நீங்க இன்னைக்கு என்னோட கெஸ்ட், செலவு முழுக்க என்னோடதுதான். நான் கையை எடுத்துக்கொண்டேன் மனமில்லாமல். தன் சின்னஞ்சிறு ஹேண்ட்பேக்கை திறந்து பில்லுக்கு பணம் கொடுத்தாள். சுமார் இரண்டு மணிக்கு சலார்ஜங் மியூசியத்தை விட்டு வெளியே வந்தோம். வெளியே ஹைதராபாத்துக்கே உரிய ஊமை வெயில் மசமசவென்று காய்ந்து கொண்டிருந்தது. வறண்ட காற்று வீசியது. நீங்க எங்க போகணும்? அவள் கேட்டாள். கிஸ்கிஸ்வே போகணும். ஹோட்டல் சுகநிவாஸ் தங்கியிருக்கேன். நானும் அந்த பக்கம்தான் போகணும். ஒரு ஆட்டோ பிடிப்போமா? மனசுக்குள் கொள்ளையாய் சந்தோஷம் பூக்க தலையாட்டினேன். ஆட்டோ அந்த நீண்ட பாலத்தை கடந்தது. சாந்தி டிரைவரை பார்த்து சொன்னாள். டிரைவர், ஆட்டோவினி அట్ల నిలబెట్టుక, నేను ఇక్కడ திக்குண்டானி. ஆட்டோ சற்று ஓரமாய் நின்றது. உங்க வேலை முடிந்ததும் சாயந்தரம் நீங்க என்ன பார்க்க என் ஹோட்டலுக்கு வரணும் வேண்டுகோள் விடுத்தாள். கட்டாயம் வருவேன். ஆட்டோ அவளை விட்டு நகர்ந்தது. அவள் கொடுத்த அழைப்பை அசை போட்டவாறே வாசலில் இறங்கிக் கொண்டேன். அவள் கூப்பிட்டதுமே அவள் ஹோட்டலுக்கு சென்றிருக்கலாமா? இதயம் பூராவும் சாந்தி சாந்தி என்று கோரஸ் பாட மாடிப்படி ஏறி அறைக்குள் நுழைந்தேன். சட்டையை கலற்றி ஹேங்கரில் மாட்டிவிட்டு பேண்டை கலற்றுகையில் சட்டென்று பேண்ட் பாக்கெட்டின் வெறுமையை உணர்ந்தேன். என்னுடைய பர்ஸ் பேண்ட் பாக்கெட்டில் இல்லை. இந்த மாத சம்பளத்தை வாங்கி பாதியை ஊருக்கு மணியார்டர் செய்துவிட்டு மீதியை அப்படியே பர்சுக்குள் திணித்து பேண்ட் பாக்கெட்டில் சொருகியிருந்தேன். மூவாயிரம் ரூபாய் எங்கே விழுந்திருக்கும்? யார் எடுத்திருப்பார்கள்? இரண்டாவது கேள்வி எழுந்தபோது சட்டென்று என் மனதில் சாந்தி வந்தாள். ஊஹூம், எவ்வளவு சுலபமாய் ஏமாந்திருக்கிறோம். தமிழில் பேசி கூடவே வந்து ஒரு கோக்கை வாங்கி கொடுத்துவிட்டு ஆட்டோவில் அமர்ந்து நடி வழியிலேயே இறங்கி கொண்டதெல்லாம் இதற்குத்தானா? என் வாழ்விலும் ஒரு காதல் என்று மகிழ்ந்தேனே. ச்சே, குன்றி போனேன். ச்சே, எப்படியெல்லாம் இருந்திருக்கிறாள். சார், கதவருகே ஒரு குரல் கேட்டது. திரும்பினேன். அந்த ஆட்டோ டிரைவர் நின்று கொண்டிருந்தான். என்னய்யா, மீ பர்சு ஏதேனும் காணா கண்டா போయింதா சார்? ஆட்டோ டிரைவர் வினயமாய் கேட்டான். என் உடம்பு பரபரத்தது. ஆமான், அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஏமி கலரு சார்? ரெட் கலர் ஆர்வமாய் சொன்னேன். இதியா சுடண்டி?
அவன் என் பர்ஸை எடுத்து நீட்ட நான் பாய்ந்து சென்று பர்ஸை வாங்கிக் கொண்டேன். பரபரவென்று ஜிப்பை பிரித்தேன். டப்பு அந்த சரியா உந்தினா சூடண்டி. பர்சுக்குள் கையை நுழைத்து ரூபாய் நோட்டுகளை உருவினேன். சரியாக ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் மூன்றும் ஏழு பத்து ரூபாய் நோட்டுகளும் சில்லறை நாணயங்களும் பழுதில்லாமல் இருந்தது. மனம் சந்தோஷத்தில் நிரம்பி வழிய ரொம்ப thanks driver என்று அவனுக்கு பத்து ரூபாய் நோட்டொன்றை தந்தேன். பதிலுக்கு அவன் கும்பிடு போட்டான். நாக்கு ஒத்தண்டி, சாலா thanks. அவன் பணத்தை வாங்க மறுத்துவிட்டான். மெதுவாக நடந்து விட்டான். அவன் தலை மறைந்ததும் கையில் இருந்த பர்ஸை பார்த்தேன். மறுபடியும் சாந்தியின் நினைவு மனதில் நினைக்க உடனே அவளை பார்க்க அவளுடைய ஹோட்டலுக்கு விளைய துடித்தேன். ஆனால் அடுத்த நிமிடமே குன்றி போனேன். நானெல்லாம் சாந்தி போன்ற ஒரு பெண்ணை காதலிக்க ஏன் நினைக்க கூட அருகதை இல்லாதவன். சாந்தியை பார்க்காமலேயே சென்னைக்கு புறப்பட்டேன். நன்றி.